Law is a very powerful weapon. யாரை காப்பாத்துறதுக்காக நாம் அதை பயன்படுத்துறோங்கிறது ரொம்ப முக்கியம்.
எல்லா பொருள்களும் வசதிகளும் எளிதாக கிடைப்பது நன்மையா தீமையா?
ஒரு காலத்துல ஏக்கம் இருந்ததுங்க. கல்வி குறித்தும் பொருள் குறித்தும் வசதி குறித்தும் வாய்ப்புகள் குறித்தும் ஏக்கம் இருந்தது, எட்டாக்கனியாக இருந்தது. அதையெல்லாம் இன்னைக்கு அறிவியல் புரட்டி போட்டுருச்சு இல்லைங்க? சந்தோஷப்பட மாட்டீங்களா?
வசதி வாய்ப்புகள் பெரும்பாலான குடும்பங்களை கடனாளியாக்கிவிட்டது. சமூக இடைவெளியை அதிகமாக்கி உறவுகளை துண்டித்து விட்டது. மொத்தத்தில் வசதியை கொடுத்துவிட்டு விஞ்ஞானம் வாழ்க்கையை பிடுங்கிக் கொண்டது.
தங்கள் எண்ணங்கள் போல் வண்ணங்களுக்கு ரூபிலக்ஸ் அண்ட் ராக்ஃபோர்ட் பெயிண்ட்ஸ் வழங்கும் பேசு தமிழ் பேசு ஞாயிறுதோறும் காலை 10 மணிக்கு.